பரப்பி விடுறாங்க. அன்சாரிகளை கூப்பிட்டு இவன் இப்படி பேசுறான், அவன் என்ன சமாச்சாரங்கிறாங்க. அவன் போய் ஒவ்வொருத்தரும் கேட்டு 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 என்ன ஆகி போச்சு, அவன் அவர் ஒரு ஹோல்சேல் சத்தியம் அவன் பண்ணிட்டான். இல்லைங்க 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 கடைசியா குரான்ல எல்லாம் ஆயத்தை இறக்கிட்டான். இப்ப முஸ்லீம்களுக்கு டவுட்டே கிடையாது ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு மேல. இல்லைன்னா கொஞ்சமாவது டவுட் இருக்கும். ஒரு பத்து பேரா என்ன நினைப்பான், ஒரு வேளை அவன் ஒண்ணு பேச இவருக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்குமோ, அப்படி ஒரு வாய்ப்பு இருந்ததா இல்லையா? எல்லாம் டோட்டலா ஆச்சு. இப்ப என்ன ஆகி போச்சு, இவன் நடைபணமாயிட்டான். இனி இவனை கொல் இனி இவன் என்ன ஆயிருச்சு, கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் இப்ப இவர்களுடைய கொள்கையை நாம உடைச்சி இவங்க எங்க தவறா வழி நடத்துறாங்க, இவங்க எங்க லூ போடுறாங்க, இவங்க கொள்கையை உடைச்சா போதும், இவர்களை உடைச்ச மாதிரி. இவங்களை நம்ம கை வைக்க வேண்டியதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக ஒருத்தன் வேலை செஞ்சான் அப்படின்னா அவனை வந்து நம்ம கை வைக்க வேண்டியதே கிடையாது. அவன் வைக்கிற வாதங்களை உடைச்சு அவன் பொய் பேசுறான் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் அவன் உயிரோடு இருப்பான், மதிப்பு அவனுக்கு இருக்காது, அவன் ஊருக்குள்ள இருப்பான். அதுக்கப்புறம் அவன் பேச்சு அவனுக்கு எடுபடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த வேதங்கள் நம்ம சொல்றோம்ல, குர்ஆன் அவனுக்கு எதிராக பேசும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே தவறான கொள்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு எதிராக குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆதாரங்களை நம்ம எடுத்து மக்கள் மத்தியில் வச்சிடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவனும் குர்ஆன் சண்டை போட்டுக்குவாங்க. நம்ம நம்ம சண்டை போட வேண்டியதே இல்லை, நாம எதிராளியே கிடையாது. ஏன்னா எதிராளிக்கு நம்ம வருத்தம் கிடையாது. நமக்கு என்ன இருக்கு தகுதி, எதிர்த்து நிற்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளா? அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆளே கிடையாது. நம்ம என்ன பண்ணோம், குர்ஆன்ல இப்படி இருக்கு, இந்த ஆயத்து இருக்கு, நீங்க சரி பண்ணி பாத்துங்க, நீங்க எந்த டிரான்ஸ்லேஷன் எடுத்து படிச்சிங்க. இப்போ இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கிற இது யாருடைய டிரான்ஸ்லேஷன்? ஜான் ட்ரஸ்ட் தான். ஐஎஃப்டிஎல் இப்படி பண்ணி விட்டார்கள், ஐஎஃப்டி எல்லாம் பண்ணல, ஜான் ட்ரஸ்ட் தான். மொபைல் ஆப் செக் பண்ணி பார்த்து. இப்போ இது வந்து இது நயவஞ்சகர்களை பற்றி ஒரு ஸ்டோரி. இப்போ அல்லாஹ் வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டான். இதன் காரணமாக நம்ம குஃபுர்ல இருப்போம், அல்லாஹ் நம்முடைய உத் உள்ளங்களை முத்திரை வச்சிருவான், நம்முடைய அமல்கள் அழிக்கப்பட்டுரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஷஃபாத் செய்தாலும் யூஸ் ஆகாது. இதை பத்தி அல்லாஹ் இதில் சொல்றான்ல நயவஞ்சகர்களை பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல எண்பதாவது வசனத்துல, இவர்களுக்கு ஒரு வாட்டி இல்லை எழுபது வாட்டி நீ பாவ மன்னிப்பு கேட்டாலும் ம்ஹும் மன்னிக்கவே மாட்டேன்ட்டான். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தை வைத்து ரசூலுல்லாஹ்வுடைய தீனுக்கு விசுவாசமா வாங்க, வெறும் வாயில சொல்லாதீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு, அல்லாஹ்வுடைய தூதர்னு உள்ளத்தால சொல்லி அவருக்கு உண்டான அந்த வேலையை செய்யும். அப்போ செஞ்சீங்கன்னா அப்போ சொல்லுங்க நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றீங்கன்னா அது அல்லாஹ் ஏத்துக்குவான், அல்லாஹ் பிடிக்கும் அது. அப்ப அல்லாஹ் நம்ம அல்லாஹ் நம்ம அஷ்ஹது அன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் விரும்புவான், சிரிப்பா நம்மளை பார்த்து, பரவாயில்ல இவன் அங்க இருந்துட்டு சொல்றான் அப்படின்னு. இல்லைன்னு வச்சுங்க அல்லாஹ் நம்மளை எப்படி பார்ப்பான், எரிச்சலா தான் பார்ப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் இவன் ஏன் சொல்றான், இவனு இவனுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சம்பந்தமே கிடையாது, இவன் ஏன் பேசிட்டு இருக்கிறான் அல்லாஹ்வுடைய தூதர்ன்ட்டு இப்படிதான் பார்ப்பான். அப்ப கடைசி அந்த மூணு வசனங்கள் உபதேசம். இது ஜெனரல் டாபிக் முடிஞ்சிருச்சு. அதான் எனக்கு ரெண்டு டிவிஷன் இந்த சூறால. கடைசியா மூணு வசனம் அல்லாஹ் என்ன சொல்றான், சரி முனாஃபிக் எப்படி இருந்தாங்க, நீங்க எப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, சரி எப்படி இருந்தா நான் பொருந்திக்குவேன், எப்படி இருந்தா என் கணக்குல நீங்க வருவீங்க, எப்படி இருந்தா ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத் உங்களுக்கு பயன் தரும், எப்படி இருந்தா நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுவேன், உள்ளத்துல முத்திரை வைக்க மாட்டேன், மன்னிப்பேன், எப்படி இருந்தா என்னுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான் நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த இடத்துல முனாஃபிக்குன்னு வரல, மூமின்கள் மூமின்களை பார்த்து பேசுறான். ஏன் நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செல்வங்களும் உங்களுடைய மக்களும் அல்லாவின் நினைப்பை விட்டும் உங்களை பாராமுகமாக்க ஆக்கிவிட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள் தாம் நஷ்டமடைந்தவர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுடைய செல்வங்கள் உங்களுடைய மக்கள், ஏன்னா இருக்கிறதுலே இதுதான் டாப்பு.
குழந்தைகளும் நம்முடைய செல்வமும் தான் நம்ம ரொம்ப இருக்கிற இல்லையா துனியாவில் மதிப்பான்னு நினைக்கிறது அதுதான். அது Allahvin நினைப்பை விட்டு உங்களை பாரமுகமாக்கி விட வேண்டாம். இதுல இந்த வசனம் பல விஷயங்களுக்கு பொருந்தும். Allahvin ஜிக்ரு அப்படின்னா என்ன? தொழுகையும் ஜிக்ரு தான். தொழுகை இருக்குல்ல, தொழுகையும் ஜிக்ரு தான். இது தொழுகை குறிக்கும்ங்கிறதும் ஹதீஸ்ல வரும். அதே சமயம் அது மட்டும் ஜிக்ரு கிடையாது. இதெல்லாம் நினைச்சுக்குவாங்க இந்த வசனத்தை எடுத்து வியாபாரமும் செல்வங்களும் என்ன ஆயிரும், செல்வங்களும் குழந்தைகளும் என்ன ஆயிடக்கூடாது, தொழுகையை விட்டு நம்மளை திசை திருப்பி விடக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? தொழுகை நேரத்தில் நம்ம பிசினஸ் செய்யாம இருந்தா இந்த வசனத்துடைய கடமையை உரிமையை நிறைவேற்றி விட்டோம்னு நினைச்சு நம்மளை சைத்தான் என்ன பண்ணுவான், நம்ம வச்சு ஒரு சைட்ல இருக்கிற டோர் வழியா நரகத்துக்கு கூட்டு போயிடுவான். அது இல்ல மேட்ரு. அல்லாஹ்வுடைய தீன் என்னைக்கும் நம்ம மைண்டில் இருக்கணும். எந்நேரமும் அதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருக்கணும். அதற்கு வேலை செய்வதற்கு எப்படியாவது நமக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமா நாம தேடணும். சிலர் கேட்கறாங்க நம்மகிட்ட, கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, நாங்க என்ன பண்றது அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கிறதுக்குன்ட்டு. ஒரு ஓவராலா நம்மளால சொல்ல முடியாது. நீங்க உங்களுக்கு அல்லாஹ் என்ன தகுதி கொடுத்துருக்கான்னு உங்களுக்கு தான் தெரியும். பொருளாதாரம் திரட்டுறதுக்கு நீங்க எவ்வளவு எஃபர்ட் போடுவீங்களோ அது மாதிரி ஒரு எஃபர்ட் உங்க மைண்ட்ல கொண்டு வாங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்கு நான் உதவி செய்ய போறேன், எனக்கு தெரியவே மாட்டேங்குது, அல்லாஹ்வுடைய தீனுக்கு எப்படி உதவி செய்யறதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது, யாரெல்லாம் எனக்கு காட்டி கொடு. அதுதான் ஈதின சிராத்தல் முஸ்தகீம். சும்மா கிடையாது அது. குர்ஆன் கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன ஈதின சிராத்தல் முஸ்தகீம்? நேரு அல்லாஹ் தான் இறைவன் கண்டுபிடிச்சாச்சு, அப்புறம் என்ன ஈதின சிரா? அதுதான் என்ன வேலைன்னு காமி கொடுக்குறது. நமக்கு பஞ்சாயத்தா தானே வந்துச்சு. வே வேலைன்னா சும்மா இருக்கிறோம்னு முதல்ல குற்ற உணர்ச்சி வரணும். நம்ம சும்மா இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதுவுமே நம்ம செய்யல, நம்ம சும்மா நம்முடைய வாழ்க்கையிலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம குழந்தைகளுக்கு செல்வம் சேர்த்துறதும் நம்ம வியாபாரத்தில் கவனம் செலுத்துறதும் இதை நோக்கியே நம்முடைய ட்ரெயின் போயிட்டு இருக்கு, எங்கேயோ ஏமாந்துட்டு இருக்கோம், இந்த ரூட்டு சரி கிடையாது, சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அல்லாஹ் இடத்துல துவா கேட்கணும். எப்போ புரிய வைப்பான்னு தெரியாது, தேடிக்கிட்டே இருக்கணும். இதுல என்ன தெரியுமா மேட்ரு, நமக்கு வேலை என்னன்னு காட்டி கொடுக்கறதுக்கே அல்லாஹ் அலைய விடுவான். நீங்க இன்னைக்கு கேட்பீங்க உட்காந்து துவா, எல்லாம் உன்னுடைய தீனுக்காக நான் வேலை செய்ய போறேன் அப்படின்னு. அப்படியா, இந்த வேலை செய்ய நாளைக்கே எல்லாம் புரிய வச்சிட மாட்டோம், அலையா விடுவோம். நாளானிக்கும் கேட்போம், என்னடா மூட் அவுட் ஆகல இன்னும், நீயே இன்னும் எனக்காகவே நீ கேட்டுட்டு இருக்கிறியா? நாளானிக்கு கேட்போம், இன்னுமா நீ போல உட்காந்துட்டே இருக்கிறியா? அந்த டெஸ்ட் பண்ணி எல்லாம் சொல்றான்ல, அல்லாஹ் அலைய கழி அலை கழிக்க விடுவான், பிடிச்சு உழுக்குவோம்ங்கிறான். புரியாது. அந்த ஒரு கட்டம் வரும்போது அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு கட்டத்துல இதுதான் நமக்கு வேலை. இப்ப நான் வந்து டிசைட் பண்ணனா, இப்படி ஒரு பயான்ல கற்பனை கூட பண்ணல, நான் பயான் பண்ணுவேன்னா அதை விட ஒரு பெரிய ஜோக் எதுவுமே கிடையாது. நான் வந்து யூடியூப்ல இப்படி பேச போறேன், நான் பேசுறதும் சில பேர் கேட்க போறாங்க, என் மூலமாகவும் சில வேலைகள் வந்து என்ன பண்ண போறேன், அதெல்லாம் மைண்ட்லேயே வர கிடையாது. அது அதுவா போய் செட் ஆகி கொண்டு போய் அந்த இடத்துல உங்களை தள்ளும். இதுதான் அல்லாஹ்வுடைய அந்த உதவி. அந்த ஃபோர்ஸ்ல போய் அந்த இடத்துல ஒன்று நிப்பீங்க. அது வேலாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வியாபாரத்துக்கு போகக்கூடாது.
அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யணும், அதுவும் இருக்கு, வியாபாரம் செய்யணும், பிள்ளைகள் இருக்கும், எல்லாம் இருக்கும். வேலை இதுன்னு காமிச்சிட்டான்ல, அந்த நேரத்துல வேலையை விட்டுட்டோம்னா அதுக்கு பேர் குஃப்ரு. இந்த இடத்துல பொருளாதாரம் இதுதான் சொல்றோம் நம்ம, அல்லாவுக்காக வேலை செய்யறதும் இந்த காசுக்காக வேலை செய்யணும் நம்ம சொல்றோம்ல, காசுக்காக வேலை செய்யக்கூடாதுங்கிறோம். மார்க்க பணி காசுக்காக செய்யக்கூடாதுங்கிறோம். அது எப்படி காசுக்காகத்தான் வேலை செய்யறாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா, பணம் கொடுக்கலன்னா அந்த வேலையை எதை நீங்க விடுறீங்களோ அது காசுக்காக செய்யப்பட்ட வேலை. நீங்க கணக்கு பார்த்துங்க, காசுக்காக செய்யும் வேலை எது, அல்லாவுக்காக செய்யும் வேலை எது, இது கணக்கு வச்சுங்க. நீங்க ஒரு மதரசாவுடைய உஸ்தாது, உங்களுக்கு கீழே நூறு மாணவர்கள் டெய்லி வர்றாங்க, அல்லாவுடைய தீனை கத்துக்கிறாங்க, போறாங்க. இது உங்களுக்கு ஒரு பொன்முட்டை போடுற வாத்து. ஏன்னா உங்க மூலமா நூறு பேருக்கு ஹிதாயத்து போகுதா? இப்போ அந்த மதரசாவுடைய நிர்வாகம் கூப்பிட்டு உங்களை வேலையை விட்டு தூக்குது, சம்பளம் நோ அப்படின்ட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல அந்த நூறு மாணவர்கள் உங்க மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, வேற எங்க சம்பளம் கிடைக்கும்னு நீங்க போகக்கூடாது, வேற வேலைக்கு நீங்க போயிடக்கூடாது. எனக்கு கார் டிரைவிங் தெரியும், நான் ஓட்ட போறேன்னு சொல்லி போகக்கூடாது. சம்பளம் கொடுக்கலனாலும் நான் வேலை செய்வேன். இந்த நூறு மாணவர்களுக்கு பாதியிலே கிளாஸ் இருக்கு, இன்னும் அவங்களுக்கு நான் சொல்லி தர வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னு நீங்க நின்னீங்கன்னா நீங்க அல்லாவுக்காக வேலை செஞ்சீங்கன்னு அர்த்தம். இது மாதிரி ஒரு கட்டம் உங்க வாழ்க்கையில வரும். காசு கொடுத்தாலும் வேலை செய்வான், காசு கொடுக்கலனாலும் வேலை செய்வான். இதுதான் அல்லாவுக்காக செய்ய வேண்டிய பணி. இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல்ல இமாமா இருக்கீங்க, கேட்டா என்ன சொல்றீங்க? நூறு பேருக்கு நாங்க தொழுகை தாங்க தலைமை தாங்கி நடத்துறோம், இந்த பள்ளிவாசல் வெறிச்சோன்னு ஆயிடக்கூடாதுன்னு அந்த அக்கறையின் காரணமா நாங்க வர்றோங்கிறீங்க. சரி, சம்பளம் கொடுக்கல, அப்போ அப்ப ஏன் போய் முன்னாடி போய் டீ கடை வைக்கிறீங்க? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க இத்தனை நாள் செஞ்ச தொழுகை அல்லாவுக்காக தொழுகலன்னு தானே அர்த்தம். தொழுகை உங்கள் மீது கடமையா இல்லையா? அப்ப இத்தனை நாள் பேசுனது இந்த இந்த முஸ்லிம்கள் நிர்கதியா ஆயிருவாங்களே, ஜும்மா பயான் ஒண்டி பண்ணுவாங்க அப்படின்னு அது பேசுனது எல்லாமே பொய்யா போயிடும். அப்ப அதுதான் அல்லாஹ் சொல்றான், இது கிடையாது அல்லாவுக்காக வேலை செய்யறது. இதுதான், காசு வந்தாலும் வேலை செய்வான், காசு வாங்கிட்டு கூட செய்யலாம். தொழுகிறது இல்லை, அதாவது இமாமத் பொறுத்த வரைக்கும் கூலி வாங்கக்கூடாது, தனி மேட்ரு. மற்றபடி புக் எழுதுறது, அவங்க வாழ்க்கையில வந்து இந்த மொழி மொழியாக்கம் பண்றது, இந்த மாதிரியான செயல்கள் செய்யலாம். ஆனா காசு கொடுத்தாலும் தீனுடைய பணி உங்களுக்கு தீன் வண்டி ஓடிட்டே இருக்கணும். காசு நின்னாலும் தீன் வண்டி ஓடிட்டே இருக்கணும். அப்பதான் நீங்க அல்லாஹ்வுக்காக செஞ்சீங்கன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் இங்க சொல்றான், நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செல்வங்களும் உங்களுடைய மக்களும் Allahvin நினைப்பை விட்டும், எந்நேரமும் என் நினைப்போம் மண்டையில சவாரி பண்ணிட்டே இருக்கணும். எப்போ பார் உனக்கு அந்த திங்கிங் இருந்துட்டே இருக்கணும், அல்லாஹ்வுடைய தீனுக்கு என்னால் என்ன பண்ண முடியும்ட்டு. நினைப்பை விட்டும் உங்களை பாராமுகமாக்கி விட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள் தான் நஷ்டம் அடைந்தவர்கள். நஷ்டம் அடைந்தவர் யாரு? இவங்க தான். இப்படி செஞ்சிட்டாங்கன்னா உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள். நான் உங்களுக்கு என்ன கொடுத்தேனோ அதை செலவு பண்ணுங்க. அறிவு கொடுத்தா அறிவு செலவு பண்ணுங்க, உடல் பலம் கொடுத்தா உடல் பலம் செலவு பண்ணுங்க, பொருளாதாரம் கொடுத்தா பொருளாதாரம் செலவு பண்ணுங்க. ஏன்னா என்னுடைய தீனுக்கு இதுதான் தேவைப்படும்னு சொல்ல முடியாது. எது கொடுத்த எதையெல்லாம் நான் கொடுத்தேனோ அதெல்லாம் செலவு பண்ணு. உங்கள்கிட்ட குழந்தை செல்வம் இருக்கா, நாலு குழந்தை இருக்கா, ரெண்டு குழந்தை அனுப்பிவிடு, எல்லாத்தையுமே செலவு பண்ண நல்லா சொல்றான். அவ்வாறு செய்யாது மரணிக்கும் சமயம் என் இறைவனே சிறிது காலம் வரை என்னை நீ பிற்படுத்தி இருக்க கூடாதா, நானும் தான தர்மம் செய்து நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். மரணிக்கிற வரைக்கும் நீ எப்படியே போட்டு எல்லாம் சொல்றான்ல, முனாஃபிக் இப்படி இருக்கான், நம்மளாம் சத்தியத்தில் இருக்கோம், சத்தியத்துல சும்மா இருந்தீங்கனாலும் அழிஞ்சிருவாங்கிறான்.
சத்தியத்தில் இருக்கிறீங்க, சும்மா இருந்தீங்கன்னா கடல் மாதிரி இது. இங்கே எப்படின்னா நீச்சல் அடிச்சா தான் மிதக்க முடியும். கை காலை ஆட்டாமல் சும்மா இருந்தீங்கன்னா உள்ளே போயிடுவீங்க. அல்லாஹ் சொல்றான், ஆகிவிடுவேனே என்று கூறுவான். ஆனால் அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் அதன் தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு தெரிந்தே வைத்திருக்கிறான். அப்போ தவணைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீட்டிப்பு கிடையாது. ஸோ மைண்டில் கால்குலேட் பண்ணிக்கிங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்காக என்ன செய்ய போறீங்க? அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததை செலவு பண்ண போறீங்களா? பணம் இல்லை, எல்லாமே என்ன இருக்கோ. ஒருத்தர் அதான் மொழிபெயர்ப்பு பண்ண தெரியும், எல்லாம் தமிழில் நாலேஜ் இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்துட்டான், இங்கிலீஷு தமிழ் நாலேஜ் இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்துட்டான், முக்கியமான புத்தகமாக இருக்குது, தமிழில் இல்லை, மக்கள் இந்த பக்கம் இந்த பக்கம் பசி இருக்குது, இந்த பக்கம் சாப்பாடு இருக்குது, கொண்டு போய் கரெக்டான இடத்துல வைங்க. என்ன ஆற்றல் கொடுத்துருக்கானோ அதை பயன்படுத்துங்க. அப்போ எந்த ஆற்றல்லாம் பயன்படுத்தணும்? எப்போ சாவு வர்றதுக்கு முன்னாடி ரெடியாக பயன்படுத்திக்கோ. நான் முனாஃபிக் மாதிரி இல்லை, நான் சரியான பாதையில் இருக்கோன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுறாத. இவனை எப்படி விட மாட்டானோ இவனையும் அப்படி விட மாட்டான், நஷ்டமடை இவனும் சொல்லிட்டான்ல. தவறான தீனுக்கு எதிராக வேலை செய்பவர்கள், தீனை வந்து சத்தியங்களை கேடயமாக கொள்பவர்களை நான் மன்னிக்க மாட்டேன், விட மாட்டேன், உனக்கு காலி மாவனை நீன்ட்டான். அதே காலி யாருக்கு வருது? கடைசியா மூமினை கூப்பிட்டு நீ மூமின் தான் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான். யா யா யுல்லசீனா நம்பிக்கை கொண்டவர்களே ஓப்பி போட்டுறாதீங்க, அப்புறம் உங்களை சும்மா விட மாட்டேன், அவ்வளோதான், காலி ஆயிருவீங்க மரணிக்கிற வரைக்கும். அப்புறம் பார்த்த இடத்துலலாம் அடிதான், கபரில் பார்த்தா அடி, மாசரில் பார்த்தா அடி, அரிசிக்கு கீழே குழுக்கு என்ன பார்த்த இடத்துலலாம் அடி பார்க்கறாள். இதாது எங்கேயாவது கண்ணில் சிக்கிறாத, சாகிற வரைக்கும் ஏதாவது செஞ்சுட்டு வா. உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு அமல் இருக்கணும். இதை செஞ்சேன்னு நீயே திருப்தி படுற அளவுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வா. ஒண்ணுமே செய்யாம வந்து என் முன்னாடி நின்றுட்டு இந்த வெத்து கோஷம் போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சாட்சி சொல்றோம்ல, டாவு போட்டு அவன மாதிரி வந்துடாத, சும்மா உட்காந்து டைம் லாஸ் பண்ணிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் எச்சரிக்கை எடுத்துறான். அப்போ இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தீனுக்கு அவங்கவுங்க முயற்சி பண்ணுங்க. என்னங்கிறது நான் எனக்கு தெரியாது, எனக்கே தெரியாது, நான் இதைத்தான் செய்ய போறேன்ட்டு அல்லாஹ் கொண்டு போய் அலை கழிச்சு கொண்டாந்து இந்த இடத்துல விட்டான். இப்போ விட்டதுக்கப்புறம் இது கெட்டியா பிடிச்சி செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அப்போ இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் நீங்க பாருங்க, உங்களுக்கு வாய்ப்பு என்ன இருக்குன்னு பாருங்க. பல பேருக்கு பல மாதிரி கிடைக்கும். அந்தந்த ஒரு மர்க்கஸ் உங்க ஏரியாவே அப்படி இருக்கும். உங்களுக்கு கீழே ஒரு பத்து இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுங்க. வாய்ப்புகள் ஒவ்வொருத்தருக்கும். சில பேர் ஸ்கூல் வாத்தியாரா இருப்பீங்க, உங்க மாணவர்களுக்கு பயன்படுத்தலாம்ல. சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா இருப்பீங்க. மொத்தத்தில் நீ பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய தீனை கற்றுக் கொடுப்பது இன்னைக்கு பிரதான வேலை. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஒரு தீனுன்னு ஒன்று பூமியில் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஷன் இருக்கிறது யாருக்குமே தெரியாதுன்னு வைங்க. அந்த அறிவை கொடுப்பது இன்னைக்கு சிறந்த வேலை. அந்த அறிவை கொடுப்பதற்கு என்ன உங்களால முடியுமோ, உங்களுக்கு பக்கத்துல ஒருத்தர் அறிவை கொடுக்கிறவர் இருக்கிறாரா, அவருக்கு நீங்க உதவி செய்யுங்க. இன்னும் வேகமா இந்த வேலை செய்யணும்னு இப்போ இப்போ வெப்சைட் இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம். ஒரு வெப்சைட் போட்டிருக்கோம். அப்போ அந்த வெப்சைட் உருவாக்கும், அதில் புக்ஸ் ஆட் பண்ணும், அதை பண்ணு இது பண்ணும். அப்போ ஒருத்தர் வேலை செய்யறாரு, ஒருத்தர் வெப் டிசைன் பண்ணி தராரு, ஒருத்தர் அதுக்குண்டான சாஃப்ட்வேர் வாங்கி கொடுத்தாரு, ஒருத்தர் அந்த இது வாங்கி கொடுத்தாரு, என்ன அது அதோடைய அந்த இது இருக்குல்ல, என்னது address, email address super Muslim dot in. அது வந்ததுக்கப்புறம் இன்ஷால்லா முறைப்படி அது அறிவிப்பு வரும். புக்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு ஹதீஸ் எல்லாம் இப்படி இந்த மாதிரி தெரிஞ்சது வேலை செய்யுங்க. இல்லை வேலை செய்யறவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏதோ ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருங்க. அந்த வேலை செய்யறவங்களை உற்சாகப்படுத்தணும். இப்போ அந்த வேலையை வந்து தொய்வில்லாமல் கொண்டு போகணும். வேலை நின்றுச்சுன்னா நீங்க கூப்பிடணும், என்னங்க இப்போ கிளாஸ் நடத்தி இத்தனை நாள் ஆச்சு, அது ஒரு வேலை தானே. உங்களால ஏதாவது தீனுக்கு நன்மை நடக்கணும், அது என்னன்னு நீங்க தான் பார்த்து முடிவு பண்ணணும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக, அல்லாஹ்வுடைய தூதருடைய உதவியாளர்களாக, அல்லாஹ்வுடைய தீனுடைய உதவியாளர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இல்ல இல்ல அதாவது இப்போ சகோதரர் கேள்வி என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர்ட்ட பொருளாதாரம் இருக்குது, அல்லாஹ் வந்து பொருளாதாரம் கொடுத்துருப்பான், ஒருத்தனுக்கு அறிவு கொடுத்துருப்பான், ஒருத்தனுக்கு இது கொடுத்துருப்பான், இப்போ என்ன இருக்கோ அது செலவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் விஷயம் என்னன்னா, அல்லாஹ் பாரு என்ன பண்ணிட்டான், வேலை அல்லாஹ்வுடைய தீனுக்கு செய்யணும்னு சொல்லிட்டான். இப்படி தான் செய்யணும்னு சொல்லலை. ஏன் தெரியுமா? நீ ஏன் விரும்பி செய்றியான்னு பார்க்கறான் அல்லாஹ். புரியுதா? இப்படி தான் பேட்டர்னு காமிச்சோன்னு வச்சுக்கோ. இப்போ ஜக்காத்துன்னு காமிச்சோன்னா கரெக்டாக ரெண்டரை பர்சன்ட் கவுண்ட் பண்ணிட்டு உட்காரானா, புரியுதா? கரெக்டாக ரெண்டரை பர்சன்ட் கவுண்ட் பண்ணிட்டு உட்காரான். அல்லாஹ்வுக்கு எதுவுமே அதிகமாக செஞ்சால் பிடிக்கும். ஜக்காத்து அதுக்கு மேலே செஞ்சால் பிடிக்கும், தொழுகை அதுக்கு மேலே சுன்னத் செஞ்சால் பிடிக்கும், நோன்பு அதுக்கு மேலே சுன்னத்தான நோன்பு வச்சா பிடிக்கும். அதே மாதிரி தான் அல்லாஹ்வுக்கு எதுவுமே அவனா விரும்பி செய்யறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த புகாரில் வருது இல்லை, அல்லாஹ்வுடைய அடியா நெருங்கி நெருங்கி வரான்ட்டு. அதனால அல்லாஹ் என்ன பண்ணா ஃபிக்ஸடாக காட்டவே இல்லை அல்லாஹ்வுடைய தீனுக்கு. ஏன்னா அது காலத்துக்கு காலம் மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி என்ன? ரசூலுல்லாஹ் கூப்பிட்டா போறது, அதுவே அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி. பின்னாடி அலி ரலியல்லாஹு காலத்துல உதவி என்ன? முஸ்லிம்கள் மத்தியிலே பெரிய அக்கப்போரா போச்சு, அதை அடக்கிறது அல்லாஹ்வுடைய தீனுக்கு செய்யற உதவி. ஹுசைன் ரலியல்லாஹு காலத்துல அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி என்ன? ஹுசைன் ரலியல்லாஹு கூப்பிட்டு இருந்தா போயிருக்கணும், போகாதவர்கள் தவறு செய்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் சத்தியத்துல, அப்போ அது அல்லாஹ்வுடைய தீனுக்கு செய்யற உதவி. பிற்காலத்துல என்ன, தீன்ல பிதத்துகள் நிறைய உருவாயிருச்சு, மன்னராட்சி ரீப்ளேஸ் பண்ணிருச்சு கிலாஃபத் இடத்துல. அப்போ அதை சீர்திருத்துவதற்காக வேலை செஞ்சாங்க. யாரு? அபு ஹனீஃபா இமாம் வேலை செஞ்சாங்க. அபு ஹனீஃபா இமாமுடைய புக்கு எரிக்கப்பட்டது. ஏன் எரிக்கப்பட்டது? எப்பயுமே ஆட்சியாளருக்கு எதிராக பேசினாதான் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். இந்த கொல்லப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்ட, சிறையில் யாருன்னா ரோட்ல போறவனா அடைச்சான் சொல்றாங்களே, உலமாக்கள்லாம் சிறையில் தள்ளப்பட்டார். எதுக்கு சிறையில் தள்ளப்பட்டாங்க? சிறையில் தள்ளப்படுவ படும் இடத்தில் யார் இருந்தானோ அவனுக்கு எதிராக பேசியிருக்காங்க, சிறையில் தள்ளப்பட்டிருக்காங்க. கொல்லப்படுற மரண தண்டனை உத்தரவு போடுற இடத்துல எவன் இருந்திருக்கானோ அவனுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அப்ப அந்த காலகட்டத்தில் சீர்திருத்தம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேலை மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே பிக்சடா இருக்காது. தபுக்கு போற நேரத்தில் பணம் கொடுக்கறது வேலை. ஒவ்வொரு போர்லையும் என்ன ஆயிரும், ஒவ்வொரு நேரத்திலையும் வேலை வந்து மாறிக்கிட்டே வரும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் என்ன வேலை? சரிஞ்ச கிலாஃபத்தை தூக்கி நிறுத்துவது வேலை. இப்ப அந்த எல்லா வேலையும் தூக்கி போட்டுருணும். எது? தொழுகையுடைய அந்த சுன்னத்துகளை சரி பண்ணுவது, இந்த மசாயில்களை சரி பண்ணுவது, எது எல்லாம் இந்த சின்ன சின்ன பிதத்துகள் எதுல வந்துச்சு, புரியுதா? இந்த கூட்டு திகிரு, கூட்டு துவா, இதெல்லாம் தூக்கி சைட்ல வச்சுட்டு இப்ப தீன் இத இந்த கட்டமைப்புக்காக வேலை செய்யணும். இப்ப இதற்கு என்ன மாதிரி, அதுலயும் மௌலானா மௌதூதி காலத்துல இருந்த வேலை வேற. ஏன் அப்ப இயக்கமே ஒரு கட்டி அந்த கிலாஃபத்தை நோக்கியே டிராவல் பண்ணிருந்தாங்க. இன்னைக்கு இன்னும் டிஃபிகல்ட் ஆகி போச்சு.
அப்போ அவங்கவுங்க வாழ்கிற பகுதியில் என்ன ஆப்ஷன் இருக்குன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா சில இடங்கள்ல கூடுதலாக சில வேலைகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும், சில இடங்கள்ல வெறும் பேச்சுரிமை மட்டும்தான் இருக்கும், சில இடங்கள்ல ஏடியாக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ இன்னைக்கு உலகமே ஒரு கிராமமாக போச்சு. இப்போ அதனால அவர்களுடைய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கும், மொத்தத்தில் உங்க மைண்டில் ஒரு விஷயம் அரிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் தப்பு பண்றேன், நான் துனியாவை நோக்கி வாழ்ந்துட்டு இருக்கேன், அல்லாஹ்வுடைய தீனுக்காக எதையுமே செய்யல, அதற்காக என் வாய்ப்பு என்ன இருக்குன்னு நான் தேடிக்கிட்டே இருக்கணும். வாய்ப்பு ஒரு இடத்துல அல்லாஹ் காட்டுவான். அப்போ அல்லாஹ் எதையெல்லாம் கொடுத்துருக்கான்னு செக் பண்ணணும். தயங்காம தூக்கி அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணணும். இதுதான் வந்து ஒர்க்கு. இப்போ இந்த இதுதான் அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை செலவு பண்றது, எதுக்காக செலவு பண்றது. இப்போ இந்த வழியில் போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது,
நல்லா சொல்றாங்க, இந்த கவனமற்ற தொழிலாளி கேடுதாங்கிறாங்கல்ல. இப்ப இந்த விஷயங்கள்லாம் கவனம் இல்லாம, இந்த தீனோட விஷயம் மேலோங்கிற கவனம் இல்லாம வெறும் தொழுகையிலேயே கான்சியஸா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கேடுதானே வருதான்.
எல்லாமே வரும். அதாவது அந்த தொழு கவனமற்ற தொழுகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அல்லாவை வந்து கவனமற்ற தொழுகையாளி கேடுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேரடியாக அதுவும் எடுக்கும். தொழுகையில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் தொழுகிறான். ஏன் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் தொழுகிறான்? அல்லாவை பற்றி சீரியஸாக எடுத்துக்கல, அதனால் அவன் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் தொழுகிறான். இப்போ இந்த இந்த சூறால வரும் அராய்த்துல்லசி யுகஸிபு பித்தீன், தீனை பொய்ப்படுத்தியவனே பார்த்தீரா, அது என்ன வரும்? ஏழைக்கு அவன் வந்து உணவளிக்கல அடுத்து சொல்லிட்டு ஃபல ஃபவைலுல் முசல்லின்கிறான். அப்போ இவன் யாரு? தீனை பொய்ப்பிச்சவன், ஏழை அதுக்கு கேர் பண்ணாதவன் யாரு? ஏன் சம்மந்தம் இல்லாமல் இந்த இடத்துல தொழுகை பற்றி எல்லாம் பேசுகிறான்? ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் நீங்கள் வந்து போயிடுவீங்க, என்னை இப்படி குளிர்ச்சி குளிர்ச்சி பண்ணலாம்னு நீங்கள் நினைச்சிருவீங்க. நீ தப்பு கணக்கு போடுறோம். அல்லாஹ் எதுல திருப்தி அடைவான்? ஐந்து நேரம் தொழுதால் திருப்தி அடைவான் ஆயிடுவானா? அல்லாஹ் எதுல திருப்தி அடைவான்? எல்லாம் திருப்தி அடைவான். எல்லாத்துலேயுமே சரியா இருந்தா, தொழுகையில் மிக சரியா இருக்கணும், நோம்புலையும் சரியா இருக்கணும், இப்போ வணக்க வழிபாடுகள் எல்லாத்துலேயுமே சரியா இருக்கணும், பொருளாதாரத்தை சரியா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல சரியா இருக்கணும், பெற்றோரை பேணுதல சரி, எதையெல்லாம் நமக்கு உத்தரவாக போடப்பட்டதோ அதில் எல்லாத்துலேயுமே சரியா இருந்தா தான் நம்ம கவனம் தான் நம்ம வந்து இபாதத்து செஞ்சுருக்கோம், நம்ம தொழுகை செஞ்சுருக்கோம் அப்படின்னு. அப்போ அதில் வந்து அல்லாஹ் வந்து அந்த ஃபவைலுல் முசலின் கூட அது ஏன் வருதுன்னா, இந்த தீனை நிராகரிச்சுட்டு நீ தொழுகையில் வந்து நின்றுருக்கிறியா அல்லாஹ் கேட்குறான். அதானே வருது. அராய்த்தல்லதி பார்க்கலையா, தீனை நிராகரிச்சுன்னு பார்த்தியா? தொழுகிறான் வந்து இந்த தொழுகையாளி கேடுங்கிறான். தொழுகையாளிக்கு ஏன் கேடு? ஏன் கேடுன்னா இதுதான், தீனை நிராகரிச்சுட்டு தொழுகை நின்றுருக்கியா? அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நம்மளை தீ பேச்சு திருப்பி விட்டுருவாங்க. பாத்துங்க, தொழுகையை விட்டுட்டு தீனை போய் சொல்கிறான். தொழுகை எங்கப்பா விட சொல்கிறான்? நீங்கள் தொழுகையை போதுமாக்கிட்டீங்கிறோம். தொழுகை வெறும் போதுமாக்கிட்டீங்க, அதுவே போதும், அதுவே காப்பாற்றி விடுன்னு சொல்றீங்க. நாம பத்தலைங்கிறோம். தொழுகையோட முழு வாழ்க்கையை கொடுங்க, உங்க கையில் இருக்கிற பொருளாதாரத்தை கொடுங்க, உங்க உடல் உழைப்பை கொடுங்க, எல்லாத்தையும் கொட்டுங்க அல்லாஹ்வுடைய தீனுக்குங்கிறோம். அபூபக்கர் கொண்டாந்து போட்டாங்களா உஹது போ இதுல தபுக்கு போறல, அப்படி கொண்டாந்து எல்லாத்தையும் போட்டுருங்க. வீட்டில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் வச்சிருப்போம். அந்த அளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம். அந்த அளவுக்கு நாம எஃபர்ட் போடுவோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எஃபர்ட் போடுவோம். அதுதான் அதோடைய ஹக்கை வந்து ஒருமையாக சரியாக நிறைவேற்றினதுக்கு உண்டான இது. போதும், டைம் ஆச்சு.